A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
கோவையில் மீண்டும் ஒரு பெண்ணிடம் அத்துமீறல். கைதான அன்றே டிஎஸ்பி மகன் விடுவிப்பு. மாறிய அக்யூஸ்ட் பெயர்கள். ட்விஸ்ட் மேல் ட்விஸ்ட் அடிக்கும் போலீசின் திரைக்கதை பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. கோவையில் கல்லூரி மாணவி ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாட்டையே உலுக்கியது. இதனைத் தொடர்ந்து கருப்பசாமி, காளீஸ்வரன் மற்றும் குணா என்கிற மூன்று கூட்டு கொடூரங்களை சுட்டுப் பிடித்தது காவல்துறை. மூவர் மீதும் பீளமேடு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பையும் விவாதத்தையும் கிளப்பிக் கொண்டிருக்கும் சூழலில்தான் காவல்துறை டிஎஸ்பியின் மகன் கோவையில் பெண்ணிடம் மிரட்டி அத்துமீறிய புகாரில் தேடப்பட்டு வந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கைது செய்யப்பட்ட டிஎஸ்பியின் மகன் அன்றைய தினமே விடுவிக்கப்பட்டது மேலும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, கைது செய்யப்படுவதற்கு முன்பு ஒரு குற்றச்சாட்டும், கைது செய்து விடுவிக்கப்பட்ட பிறகு அந்த குற்றத்தை அவர் செய்யவில்லை, வேறொருவரை தேடி வருகிறோம் என புகார் கொடுத்த பெண்ணிற்கு என்ன நடந்தது என்பதை வெளியில் கசிய விடாமல் காவல்துறை இராணுவ ரகசியம் போல் பாதுகாத்து வருவதுதான் பல்வேறு சந்தேகங்களை உருவாக்கியிருக்கிறது. இளம்பெண் கொடுத்த புகாரில் டிஎஸ்பி மகனை தேடிக் கொண்டிருக்கும் போது முதலில் காவல்துறையால் கசிய விடப்பட்ட தகவல் இதுதான். கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஜோதி நகரை சேர்ந்த இருபத்தைந்து வயது இளம்பெண் கடந்த ஆறு மாதங்களாக கோவை பாப்பநாயக்கன்பாளையத்தில் உள்ள பெண்கள் விடுதியில் தங்கி தனியார் நிறுவனத்தில் கண்டென்ட் ரைட்டராக பணியாற்றி வந்துள்ளார். இந்த நிலையில் இளம்பெண்ணிற்கு கோவை ராமநாதபுரத்தை சேர்ந்த இருபத்தெட்டு வயது தருண் என்பவருடன் நட்பு ஏற்பட்டு பேசி பழகி வந்துள்ளார். கடந்த இரண்டாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இளம்பெண்ணை தொடர்பு கொண்ட தருண் நேரில் பார்க்க வேண்டுமென்று கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து சில நாட்களுக்கு முன் மாலை ஏழு மணி அளவில் பாப்பநாயக்கன்பாளையம் அபார்ட்மெண்டிலிருந்து அழைத்து கொண்டு கோவை காக்காசாவடியில் இருக்கும் தனியார் கல்லூரிக்கு அருகில் சென்றுள்ளனர். அங்குள்ள குளத்திற்கு அருகில் வாகனத்தை நிறுத்திவிட்டு இருவரும் பேசிக் கொண்டிருந்தனர்.
அப்போது தருண் தனது உறவினரும் டிஎஸ்பி தங்க பாண்டியனின் மகனுமான தனுஷுக்கு தொடர்பு கொண்டு அந்த இடத்திற்கு வரவழைத்ததாக கூறப்படுகிறது. இருவரும் அப்பெண்ணிடம் அத்துமீறியதோடு மிரட்டி அந்த இளம்பெண்ணிடம் அணிந்திருந்த தங்க மோதிரம், ஒரு பவுன் செயின், ஒரு பவுன் பிரேஸ்லெட் என மொத்தம் மூன்று பவுன் தங்க நகை மற்றும் ரூபாய் தொன்னூறாயிரத்தை அவரது செல்போனிலிருந்து ஸ்கேன் செய்து பறித்து கொண்டனர் என்றுதான் முதலில் காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டது. ஆனால் டிஎஸ்பி மகன் கைது செய்யப்பட்ட பிறகு சினிமா திரைக்கதையில் ட்விஸ்ட் என்பது போல கதை அப்படியே மாற்றப்பட்டிருக்கிறது. அதாவது எஃப்ஐஆர் விவரங்களை கூட ஊடகங்களுக்கு காண்பிக்காமல் ரகசியம் காத்து வரும் போலீசின் புதிய கதை இதுதான். அதாவது அந்த இளம்பெண்ணிடம் பழகிய தருணும் தனுஷும் ஒரே நபர்தான். டிஎஸ்பி மகனான தருண்தான் தனுஷ் என்கிற பெயரில் அறிமுகமாகி அந்த இளம்பெண்ணை தனிமையான இடத்திற்கு அழைத்து சென்று பேசிக் கொண்டிருந்தார். தருண் என்கிற தனுஷின் நண்பன் அந்த ஸ்பாட்டிற்கு வந்து இளம்பெண்ணிடம் மிரட்டி அவர் அணிந்திருந்த தங்க மோதிரம், ஒரு பவுன் செயின், ஒரு பவுன் பிரேஸ்லெட் என மொத்தம் மூன்று பவுன் தங்க நகை மற்றும் ரூபாய் தொன்னூறாயிரத்தை அவரது செல்போனிலிருந்து ஸ்கேன் செய்து பறித்து கொண்டனர் என்பதுதான் போலீசின் புதிய கதை. சரி, டிஎஸ்பி மகனான தருண் என்கிற தனுஷ் அந்த இளம்பெண்ணிடம் பேசிக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்து மிரட்டி பணம் பறித்த அந்த நண்பனின் பெயர் என்ன என்று கேட்டால் அதுவும் போலீசாரால் ரகசியம் காக்கப்பட்டு வருகிறது. அதாவது டிஎஸ்பி மகன் அந்த இளம்பெண்ணிடம் பேசிக் கொண்டிருந்தது போலவும் அங்கு வந்த இன்னொரு நண்பன்தான் மிரட்டி பணம் பறித்ததாகவும் விசாரணை அதிகாரிகளால் கூறப்படுகிறது. புகார் கொடுத்த இளம்பெண்ணும் மிரட்டப்பட்டதாலும் அசிங்கப்படுத்த முயற்சிப்பதாலும் வாய் திறக்காமல் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் டிஎஸ்பி மகன் மீது முன்னூற்றி எட்டு சட்டப்பிரிவான கொலை செய்ய முயற்சிப்பது, முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று பிரிவான அச்சுறுத்தல், உடல் ரீதியான தாக்குதல், ஐநூற்றி ஆறு பிரிவான பணம் பறிப்பது, மரண பயம் உண்டாக்குவது, கடுமையான காயம், முன்னூற்றி எண்பத்தி ஏழு பிரிவான கிரிமினல் மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இவ்வளவு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது செய்யப்பட்ட டிஎஸ்பி தங்க பாண்டியனின் மகன் கைதான அன்றே விடுவிக்கப்பட்டது எப்படி? இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்ட பிரிவுகளையாவது நம்பலாமா? எதைத்தான் நம்புவதோ என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் நேசராஜ்.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.